வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ரெஜியா பேசுகிறேன். இது விக்ரமாதித்தன் கதைகள் எபிசோட் 18. பதவிக்கு தகுதியானவன் யார்? மன்னர் சளைக்காமல் வேதாளத்தின் உடலை கட்டி தூக்கி தன் தோளில் சுமந்தவாறு நடக்கலானார். மன்னா, எந்த லட்சியத்தை நாடி இவ்வாறு நடு இரவில் மயானத்தில் என்னை சுமந்து கொண்டு திரிகிறாய் என்பது எனக்கு தெரியவில்லை. சில சமயத்தில் அறிவில் சிறந்தவர்கள் என்று நாம் கருதும் சிலரது ஆலோசனைகள் நம்மை தவறான பாதையில் அழைத்துச் செல்லக்கூடும், தெரியுமா? அவ்வாறு அறிவில் சிறந்தவர் என்று தான் கருதிய மந்திரியின் சொல் கேட்டு தவறிழைத்த மன்னன் ஒருவனது கதையை உனக்கு கூறப்போகிறேன் கேள் என்று சொல்லிவிட்டு கதைக்குள் புகுந்தது வேதாளம். மகிபாலன் என்ற மன்னன் தனது முதன் மந்திரியின் தர்மசீலரின் ஆலோசனைப்படி ஆட்சி செலுத்தி வந்தான். ஒரு சமயம் அவனுடைய சேனாதிபதி திடீரென இறந்து போக புதிய சேனாதிபதியை நியமிக்கும் பொறுப்பை மகிபாலன் தர்மசீலரிடம் ஒப்படைத்தார். உடனே தர்மசீலரும் நாடெங்கிலும் உள்ள பல வீர இளைஞர்களை தலைநகரத்திற்கு வந்து வாட்போர், வில்வித்தை, மல்யுத்தம் படைகளை இயக்கும் ஆற்றல், யுத்த தந்திரங்கள் ஆகியவற்றெல்லாம் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த அழைத்தார். அந்த அறிவிப்பின்படி ஏராளமான வீரர்கள் தலைநகரில் கூடினார்கள். ஒவ்வொரு நாளும் பலருடைய திறமைகளையும் உன்னிப்பாக கவனித்து வந்த தர்மசீலர் இறுதியில் ரூபசேனன், பராக்கிரமன் ஆகிய இருவரை தேர்வு செய்தார். இருவருமே அனைத்து கலைகளிலும் சமமாக இருந்தனர். அதனால் இருவரின் ஒருவரை மட்டும் தேர்ந்தெடுப்பதில் தர்மசீலருக்கு சிரமம் ஏற்பட்டது. அவர்களை நேரில் அழைத்த மந்திரி, நீங்கள் இருவரும் அனைத்து கலைகளிலும் சமமாக இருக்கிறீர்கள். சோதிக்கப்பட வேண்டிய சில குணங்கள் இன்னும் சில உள்ளன. அவற்றை சோதித்து நான் உங்களிடம் சபையில் எல்லோர் முன்னிலையிலும் 3 கேள்விகள் கேட்பேன். அவற்றில் நீங்கள் அளிக்கும் பதில்களை பொறுத்து உங்களில் ஒருவரை தேர்வு செய்வேன். சம்மதமா என்று கேட்டார். இருவருமே சம்மதித்தார்கள். அதன்படி மறுநாள் இருவரும் சபைக்கு வந்தார்கள். சபை நிரம்பி இருக்க மன்னரும் மந்திரியும் வந்து தங்கள் இருக்கையில் அமர்ந்து தர்மசீலர் எழுந்து இருவரையும் நோக்கி, சேனாதிபதி பதவிக்குரிய மற்றும் சில குணாதிசயங்கள் சோதிக்க நான் இங்கு 3 கேள்விகள் கேட்கப் போவதாக கூறினேன். என்னுடைய முதல் கேள்வி, பிரதான சாலையில் இரு இளைஞர்கள் ஒருவரோடு ஒருவர் சண்டையிட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கிறீர்கள். உடனே நீங்கள் என்ன செய்வீர்கள்? உடனே அதற்கு பராக்கிரமன் சொன்னான், என்னிலும் வயதில் சிறியவன் ரூபசேனன், முதலில் அவனுக்கு வாய்ப்பை அளியுங்கள் என்றான். தர்மசீலர் ரூபசேனன் பக்கம் திரும்பினார். உடனே அதற்கு ரூபசேனன் கூறினான், ஐயா, பிரதான சாலையில் இருவர் சண்டையிடுவது சட்டப்படி குற்றம். அதனால் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்து விசாரணை செய்வேன். பிறகு அவர்கள் இருவரின் சண்டையில் காரணத்தை அறிந்து அவர்கள் மன்னர் முன் தீர்ப்பு வழங்குவதற்காக நிறுத்துவேன் என்றார். ஆனால் பராக்கிரமனோ, இருவர் பிரதான சாலையில் சண்டையிடுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் இருக்கும். நான் அவர்கள் சண்டையிடுவதை தவிர்த்து காரணம் கேட்பேன். தவறு யார் பேரில் உள்ளது என்று தெரிந்து கொண்டு அவர்கள் சண்டைகளுக்கான காரணத்திற்கு தீர்வு கொடுப்பேன் என்றான். சபையில் தர்மசீலர், மன்னர் உட்பட அனைவரும் அவனுடைய பதில் திருப்திகரமாகவே இருந்தது. தர்மசீலர் தனது அடுத்த கேள்வியை கேட்டார். நாட்டின் சில கலக்கக்காரர்கள் மக்களை மன்னருக்கு எதிராக ராஜதுரோக காரியங்களை தூண்டிவிட்டிருக்கிறார்கள் என்ற தகவல் உங்களுக்கு கிடைத்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்?
அதற்கு ரூபசேனன், எனது திறமை வாய்ந்த ஒற்றர்கள் மூலம் அந்த சதிகாரனை கண்டுபிடித்து அவர்களை சிறையில் அடைத்து விசாரணை செய்வேன். அவர்களுடைய தலைவன் யார், அவர்கள் எந்த மாதிரியான நாச வேலையில் ஈடுபடுகிறார்கள், அவர்களுக்கும் நமது பகைவர்களுக்கும் தொடர்புள்ளதா என்பது போன்ற ரகசியங்களை கண்டுபிடித்துவிட்டு சேனையின் உதவியோடு அவர்களை அழித்து விடுவேன் என்று ஆவேசமாக கூறினான். இப்போது பராக்கிரமன், ராஜ துரோகம் வேலையில் சிலர் ஈடுபடுகிறார்கள் எனில் அதற்கு ஏதாவது காரணம் இருக்கும். சதிகாரர்களிடம் அந்த காரணத்தை அறிய முயல்வேன். நியாயமான காரணங்களுக்காக அவர்கள் சதி வேலையில் ஈடுபட்டு இருந்தால் அவர்கள் குறைகளை மன்னருக்கு தெரிவித்து நீதி வழங்குவேன். ஆனால் பேராசையில் பொருட்டு அவ்வாறு செய்கிறார்கள் எனில் அவர்களுக்கு தண்டனை அளிப்பேன் என்றான். பராக்கிரமனின் அறிவுபூர்வமான பதிலை கேட்டு சபையினர் கரகோஷம் செய்தனர். பிறகு தர்மசீலர் தனது மூன்றாவது கேள்வியையும் கேட்டார். மன்னருடன் வேட்டையாட செல்லும் போது அவர் மீது ஒரு சிங்கம் திடீரென பாய்ந்தால் என்ன செய்வீர்கள்? என் உயிரை கொடுத்து மன்னரை காப்பாற்றுவேன் என்றான் ரூபசேனன். நான் உடனிருந்தால் மன்னர் மீது சிங்கம் பாய்வதற்கான சூழ்நிலையே உண்டாகாது என்றான் பராக்கிரமன். அவனுடைய பதிலை கேட்ட சபையோர் பலமாக கரகோஷம் செய்தனர். சற்று நேரத்திற்கு பின் தர்மசீலர் இருவரையும் நோக்கி, உங்களிடம் 3 கேள்விகள் மட்டுமே கேட்பதாக கூறினேன். ஆனால் இப்போது கடைசியாக மற்றொரு கேள்வியும் கேட்க விரும்புகிறேன். நமக்கு அருகிலுள்ள ராஜ்யத்தில் தங்கம் நிறைய இருக்கிறது, மற்றொன்றில் தானியங்கள் நிறைய உள்ளன, மூன்றாவது ராஜ்யத்தில் ஆயுதங்கள் நிறைய உள்ளன. எந்த ராஜ்யத்தின் மீது படையெடுத்து கைப்பற்றினால் நமக்கு பயன் உண்டாகும்? அதற்கு உடனே ரூபசேனன், இந்த விஷயத்தில் மன்னரின் தீர்மானமே இறுதியானது. மந்திரியுடன் ஆலோசித்து அவர் எந்த ராஜ்யத்தின் மீது படையெடுக்க கூறுகிறாரோ அதன் மீதே படையெடுப்பேன் என்றான். படையை பலப்படுத்துவது சேனாதிபதியின் முதல் கடமையாகும். அதற்கு ஆயுதங்கள் மிகவும் அவசியம். ஆயுதங்கள் நமக்கு கிடைத்துவிட்டால் நம்மால் எளிதில் மற்ற 2 ராஜ்யங்களையும் கைப்பற்றி விடலாம். தைரிய லட்சுமி எங்கிருக்கிறாளோ அங்குத்தான் மற்ற 7 லட்சுமிகளும் வசிக்கும் என்று உங்களுக்குத்தான் தெரியுமே. ஆகையால் நான் முதலில் எந்த ராஜ்யத்தில் ஆயுதங்கள் உள்ளனவோ அதன் மீது தான் படையெடுப்பேன் என்று பராக்கிரமன் மிகவும் கம்பீரமாக பதிலளித்தான். பராக்கிரமனுடைய அறிவுபூர்வமான பதிலை கேட்டு சபையில் கரகோஷம் உண்டாகியது. மன்னர் கண்டிப்பாக பராக்கிரமனைத்தான் தேர்ந்தெடுப்பார் என்று சபையோருக்கு தெரிந்துவிட்டது. அப்படி எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கையில் அவர் ரூபசேனனை சேனாதிபதியாக தேர்ந்தெடுப்பதாக அறிவித்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார். இந்த இடத்தில் கதையை நிறுத்திய வேதாளம் விக்ரமாதித்தரிடம், மன்னா, பராக்கிரமன் ரூபசேனன் இருவருமே போர்க்கலையில் சரிசமமாக காணப்பட்டார்கள். ஆகையினால் அவர்களுடைய மற்ற தகுதிகளை பரிசீலிக்க மந்திரி தர்மசீலர் முயன்றது தவறில்லை. ஆனால் அவர் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் மன்னரிடம் அறிவிப்பேன், அவர் கட்டளைப்படி நடப்பேன் என்று பதில் கூறிய ரூபசேனனை விட பிரச்சனைகளின் மூலம் காரணத்தை ஆராய்ந்து தானே செயற்படும்படி பராக்கிரமன் அளித்த அறிவுபூர்வமான விடையிலிருந்து அவனே சேனாதிபதி பதவிக்கு தகுதியானவன் என்று தெளிவாக இருக்கிறதல்லவா? அவனுடைய பதில்களை சபையோர் மட்டுமின்றி தர்மசீலரும் பாராட்டினார். அப்படி இருந்தும் தர்மசீலர் கடைசியில் ரூபசேனனை தேர்ந்தெடுத்தது அவருடைய தவறான முடிவை காட்டுகிறதல்லவா? இதிலிருந்து தர்மசீலர் மதிநுட்பத்திற்கு முக்கியத்துவம் அளிக்காமல் ஒரு சாதாரண வீரனை சேனாதிபதியாக தேர்ந்தெடுத்தது அவர் நடுநிலையிலிருந்து தவறிவிட்டார் என்பதை காட்டுகிறதல்லவா?
ரூபசேனனிடம் அப்படி என்ன குணம் அல்லது திறமை உள்ளது என்று அவனை தேர்ந்தெடுத்தார்? என்னுடைய இந்த சந்தேகங்களுக்கு பதிலை கூறு பார்ப்போம், இல்லையெனில் என்று தன் தலையை தடவி கொண்டது. அதாவது பதில் கூறாவிட்டால் உன் தலை வெடித்துவிடும் என்பது போல செய்கை காமித்து கொண்டே இருந்தது வேதாளம். பிறகு அதற்கு விக்ரமாதித்தர், வேதாளமே, மதிநுட்பம் மட்டும் வைத்து இருவரையும் பரிசீலித்தால் பராக்கிரமன் நிச்சயமாக ரூபசேனனை விட சிறந்தவன்தான். ஆனால் தர்மசீலர் முன்னமே கூறியபடி சேனாதிபதி பதவிக்குரிய குணங்கள் முக்கியமான ஒன்று பராக்கிரமனிடம் இல்லை, ரூபசேனனிடம்தான் இருந்தது. ஒரு சேனாதிபதியின் கடமை என்ன? தனது படைக்கு தலைமை வகித்து அவர்களை ஊக்குவித்து தனது யுத்தம் தந்திரங்களினால் போரினை வெல்வது மட்டும்தான். மற்றபடி எந்த பிரச்சனைகளுக்கும் முடிவு எடுப்பது அவருடைய அதிகாரத்தில் இல்லை. எந்த ஒரு விஷயத்திலும் தீர்மானம் செய்வது மன்னருக்கே உரிதான உரிமை. அதில் சேனாதிபதி தலையிடக்கூடாது. அரசாங்க விஷயங்களில் ஆலோசனை கூறும் உரிமை மந்திரிக்கு மட்டுமே உண்டு. அவரை ஆலோசனை கேட்பதும் அதன்படி நடப்பதும் நடக்காததும் மன்னருடைய உரிமை. அவருடைய ஆலோசனைப்படி மன்னர் நடந்தே தீர வேண்டும் என்று கட்டாயம் கிடையாது. எல்லா விஷயங்களிலும் தான் நுழைந்து தானே முடிவெடுக்கும் சேனாதிபதி ஆபத்தானவன். மன்னருடைய அதிகாரத்தை அவன் தன் கையில் எடுத்துக்கொள்வது சற்றும் சரியல்ல. பராக்கிரமன் அளித்த விடைகளில் இருந்து அவன் மேதாவி என்பது தெளிவானாலும் அத்தகைய மேதாவிகள் மன்னருக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து நடக்க மாட்டார்கள் என்று மந்திரி நம்பினார். அதனால்தான் கீழ்ப்படிந்து நடக்கும் சுபாவம் கொண்ட ரூபசேனனை சேனாதிபதியாக பரிந்துரை செய்தார். மந்திரியின் கருத்து அவருடைய தொலைநோக்கு பார்வையை காட்டுகிறது. அதனால் அவர் எடுத்த முடிவு சரியானது. சரியானதுதான் மன்னா, சரியானதுதான், நீ சொன்ன பதில் சரியானதுதான் என்று சொல்லிக்கொண்டே வேதாளம் பறந்து சென்று அந்த பிரேத உடலுடன் முருங்கை மரத்தில் ஏறி கொண்டது. தொடர்ந்திருங்கள் நேயர்களே, அடுத்து ஒரு சிறு புதிர்கதை காத்து கொண்டிருக்கிறது, பார்ப்போம். நன்றி நேயர்களே, வணக்கம்.